ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். தேவன் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கு அனுப்பி கொடுங்கள். கர்த்தருடைய கிருபை உங்களை நிச்சயம் தாங்குவதாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தின் இரண்டாவது பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் மோசையை குறித்து தெரிந்து கொண்ட தாசனாகிய மோசையை வைத்து ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிறதான கர்த்தருடைய வார்த்தை, அநேக கட்டளைகள், நியமங்கள், அநேக காரியங்களை ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசையை கொண்டு சொல்லுகிறார். இந்த இடத்தில் தான், இந்த அதிகாரத்தில் தான் பத்து கட்டளையும் கர்த்தர் கொடுக்கிறார். அதுல ஒரு கட்டளை, என் நாமத்தை நீ வீணிலே வழங்காதிருப்பாயாக என்று ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டுமல்ல நமக்கும் சேர்த்துதான் தேவன் ஸ்தோத்திரம் எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இங்கே வரும்போது சொல்லுகிறார், என் நாமத்தை வீணில் வழங்காதிருப்பாயாக என்று அங்கே சொல்லுகிறவர் இங்கே சொல்லுகிறார், எந்த ஸ்தானத்திலும் எந்த இடத்திலும் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற ஒருவனை நான் பார்ப்பேனானால் அவனை கட்டாயம் நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவனிடத்தில் வந்து அவனை ஆசீர்வதிப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முப்பத்தி நான்காம் சங்கீதத்துல வாசிக்கிறோம், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று தாவீது எழுதுகிறதை பார்க்கலாம். தேவனுடைய துதி நம்முடைய நாவில் இருக்குமானால், கர்த்தரை உயர்த்துகிறதான பாடல்கள் நம்முடைய நாவில் இருக்குமானால், ஸ்தோத்திரங்கள், தேவனை புகழுகிறதான காரியங்கள், அண்ட சராசரிகளையும் படைத்த அகிலத்தையும் உருவாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனை எந்த நேரத்திலும் எந்த ஸ்தானத்திலும் எந்த இடத்திலும் ஸ்தோத்தரிக்கிற ஒரு பழக்கம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் வந்து அவங்கள ஆசீர்வதிப்பேன், அவங்கள நான் விட்டுற மாட்டேன் அப்படிங்கிறாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நேபுகாத்நேச்சார் ஒரு பெரிய சிலையை அவன் வைத்து எல்லாரும் இதை தாழ விழுந்து வணங்க வேண்டும் என்று அவன் கட்டளை கொடுக்கிறான். ஆனால் கர்த்தருக்கு பயந்திருந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் எங்கள் ஜீவன் போனாலும் நாங்கள் இந்த பொற்சிலையை வணங்க மாட்டோம் என்று அவர்கள் உறுதியாய் இருந்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானமாய் இருந்தாலும் நான் வருவேன் என்று சொன்னாரே, அக்கினி ஜுவாலையில் கர்த்தர் வந்தார்.
அவர்களை தூக்கி ராஜா அக்கினி ஜுவாலையில் போடுவதற்கு கட்டளையிட்டான். ஏழு மடங்கு சூடாக்கப்பட்ட ஒரு அக்கினி ஜுவாலை. ஆனால் மூன்று பேரை அல்லவா போட்டோம். நான்காவது ஒரு மனிதன் உலாவுகிறதை பார்க்கிறோமே, அவனுடைய சாயல் தேவதூதனுக்கு ஒப்பாய் இருக்கிறதே என்று எல்லாரும் காணும் விதத்தில் கர்த்தர் அவர்களிடத்தில் வந்து அவர்களை விடுவித்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவர்களுடைய தலையை தேவன் அந்த இடத்தில் உயர்த்தினதை போல நீங்களும் நீங்கள் இருக்கிற இடங்களில் என்ன நடந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் கர்த்தரை மாத்திரம் மகிமைப்படுத்தி ஸ்தோத்திரம் பண்ணி, என்ன நடந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி, எல்லாவற்றிலேயும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி, எல்லாவற்றிலையும் ஜெபம் பண்ணி தேவனை உயர்த்துவீர்கள். ஆனால் இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் உங்களுடைய என்னுடைய நம்முடைய தேவன் மரண பரியந்தம் உங்களை நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். உங்கள் கை பிரயாசங்களையும் என் தேவன் நிச்சயம் ஆமென் ஒரு பெரிய பிரதிபலனை ஆண்டவர் காண செய்வார். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகள் நன்மையை அனுபவிக்க எங்கள் கர்த்தர் நீர் அனுகூலம் பண்ணுவீராக. உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் வந்து ஆசீர்வதிக்கிறவர் அப்படியே ஆசீர்வதித்தருளும். கிருபை கூடவே இருக்கட்டும், நன்மையினால் நிரப்பும், குறைவுகள் எல்லாம் மாறட்டும், தேவைகள் விண்ணப்பங்கள் ஆண்டவரே ஜெபங்கள் எல்லாம் கேட்கப்பட சந்திக்கப்பட கர்த்தாவே நீர் கிருபை பாராட்டி அருளும். உம்முடைய நாமத்தை மாத்திரம் உயர்த்துகிறோம். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.